நல்லா யோசிங்க, சோதனையோட தப்பித்து கொள்ள போக்கை கொடுப்பார். இந்த இது வந்து எப்படி வந்தது? இந்த இந்த தீனா தானே போய் வலையிலே சிக்கினாள். அதுக்கேற்றபடி அவளுக்கு அவளுக்கு இருதயத்துக்கு ஏற்றபடி இன்பமான வார்த்தைகளை பேசி அவளை கவர்ந்தான். இது பத்தாதுக்கு அதுக்கு பின்னாடி நடக்கிற காரியத்தை படிக்கலாம். வாசிங்கம்மா.
சீகேம் தன் தகப்பனாகிய ஏமோரை நோக்கி, இந்த பெண்ணை எனக்கு கொல்ல வேண்டும் என்று சொன்னான். தன் குமாரத்தியாகிய தீனாளை அவன் தீட்டுப்படுத்தினதை யாக்கோபு கேள்விப்பட்டபோது, அவன் குமாரர் அவனுடைய மந்தையினிடத்தில் வெளியிலே இருந்தார்கள். அவர்கள் வருமளவும் யாக்கோபு பேசாமலிருந்தான். அத்தருணத்தில் சீகேமின் தகப்பனாகிய ஏமோர் புறப்பட்டு யாக்கோபோடே பேசும்படி அவனிடத்தில் வந்தான். யாக்கோபின் குமாரர் இந்த செய்தியை கேட்டவுடனே வெளியிலிருந்து வந்தார்கள். அவன் யாக்கோபின் குமாரத்தியோடே சயனித்து செய்யத்தக்க செய்யத்தகாத மதிகேட்ட மதிகெட்ட காரியத்தை இஸ்ரவேலின் இஸ்ரவேலில் செய்ததினாலே அந்த மனிதர் மனங்கொதித்து மிகவும் கோபம் கொண்டார்கள்.
செய்யத்தகாத
ஏமோர் அவர்களோடே பேசி, என் குமாரனாகிய சீகேமின் மனது உங்கள் குமாரத்தியின் மேல் பற்றுதலாய் இருக்கிறது. அவளை அவனுக்கு மனைவியாக கொடுங்கள். நீங்கள் எங்களோடே சம்பந்தங்கலந்து உங்கள் குமாரத்திகளை எங்களுக்கு கொடுத்து எங்கள் குமாரத்திகளை உங்களுக்கு கொண்டு எங்களோடே வாசம் பண்ணுங்கள்.
பாருங்க, சாத்தான் எப்படி வருது பாத்தீங்களா? உங்க பிள்ளை பொண்ணை என் பையனுக்கு கொடுங்க, என் பொண்ணை உங்க பையனுக்கு கொடுங்க. ஸோ பரிசுத்தமான ஒரு சந்ததியாக தேவன் ஆபிரகாமின் சந்ததியை கொண்டாந்துட்டு இருக்கிறார். பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு சந்ததி. இந்த பிள்ளை என்ன பண்ணியிருக்கணும்? கர்த்தர் என் தகப்பனையும் என் தாத்தாவையும் என் முற்பாட்டனையும் எவ்விதமாக அழைத்து இந்த உலகத்தோட கலவாதபடி பாருங்க. ஆபிரகாம் தனக்கு தம் மகனுக்கு எப்படி கொண்டு வரணும் பொண்ணுன்னு முதற்கொண்டு அவர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்லி கொண்டு வரார். அதே மாதிரி தன் மகனாகிய யாக்கோபு ஈசாக்கு பரிசுத்தமா கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தன் மாமா வீட்டுக்கு போயிட்டு அதே ரெபேக்காவுடைய குடும்பத்திலேருந்தே பொண்ணு எடுக்கணும்னு பார்த்து அதுவும் அங்கேயும் பரிசுத்தமா கொண்டு வர்றார். அந்த இடத்துல பரிசுத்தம் கொலைச்சலுக்கு உண்டான காரியத்தை சத்ரு இந்த இடத்துல வைக்கிறான். நம்ம பிள்ளைகளுக்கு பெண் பார்க்கறது, பெண்களை வாழ்க்கைப்படுறதுக்கு ஆம்பளை பிள்ளைங்களை பார்க்கும்போது கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். நம்ம பணம், சொத்து, இந்த உலக காரியங்கள் எல்லாம் அப்பாற்பட்டது. கர்த்தருக்கு பயந்த ஒரு மனுஷன், ஒரு மனுஷி இருந்தானா அந்த இடம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும் நிச்சயமாகவே. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அந்த பிள்ளைகள் மத்தியில இருந்தா பாவத்தை கண்டு ஓடுவாங்க. தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்கும் அவங்களுக்குள்ள. நல்லா பாருங்களேன், ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பிள்ளை இருந்துச்சுன்னா மேல தேவன் சும்மா இருப்பாரா? அவர் கண் மணியை போல் காப்பார். தவறுதலான வழிகளுக்குள்ள ஒப்பு கொடுக்க மாட்டார். அவர் அவ்வளோ ப்ரொடெக்டிவா கர்த்தர் அந்த பிள்ளைகளை வைத்து நடத்துவார். நம்ம கண் முன்னாடி கொண்டு வரலாம். இன்னைக்கு நம்ம குடும்பத்திலேயே பெற்றவர்களுக்கு முன்பாக பிள்ளைகள் அப்பா அம்மா சொன்ன வார்த்தைக்கு மிஞ்சி செய்ய மாட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க. நல்ல தகப்பத்தாய், நான் I'm not talking about wicked பீப்புளை பற்றி நான் பேசல. கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகி நீதியும் நேர்மையுமா நடக்கிற பெற்றோர்களுடைய பிள்ளைகளை பற்றி நான் பேசுகிறேன். அந்த பிள்ளைகளை பற்றி பெற்றவங்க எப்படி இருப்பாங்க? என் பிள்ளை கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளை. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளை பற்றி ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. உலக பிரகாரமான பெற்றோர்களே இப்படி இருக்கும்போது நம்மளை படைச்சு இந்த பூமியில ஒரு பர்பஸோட இந்த பூமிக்கு அனுப்பின நம்ம பற்றி தேவன் எவ்வளோ கண்ணோட்டமாக இருப்பார். இது நல்லா சிந்திங்க. இங்க அவ்வளோ பரிசுத்தமா கர்த்தர் நடத்திட்டு வர ஒரு குடும்பத்துல பரிசுத்த குலைச்சலுக்கு உண்டான காரியம் தன்னுடைய ஒரே மகளாகிய தீனா மூலியமா நடந்தது. அந்த தகப்பன் கேள்விப்பட்ட மகளுடைய வாழ்க்கை தீட்டுப்பட்டது. அந்த மன மனம் எப்படி உடைஞ்சிருக்கும், எவ்வளோ வேதனைக்குள்ள அந்த மனுஷன் போயிருப்பார். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கணுமே தவிர வேதனை கொடுக்கக்கூடாது. எங்க அப்பா அம்மாவை நான் வேதனைப்படுத்துற காரியம் வாழ்க்கையில வரக்கூடாதுன்ற ஒரு தீர்மானத்தோட வாலிப பிள்ளைகள் காணப்படணும்.
இதனால என்ன சொல்றாரு செக்கேமுடைய தகப்பன்? உன்னுடைய மகளை எங்க பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ஏன் பெண் பிள்ளைகளை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். ஸோ அங்க என்ன ஆயிடும்? அசுத்தத்துக்கு உண்டான பிளாட்ஃபார்ம் வைக்கிறதுக்கு சாத்தான் போடுற காரியம். இது யாரு வழி கொடுத்தாங்க? வீட்டில் இருக்க வேண்டிய பெண் பிள்ளை வெளியில ஊர் சுத்த போனதுடைய விளைவாகப்பட்டது. இது இப்படிதான் நம்ம எடுக்கணும். வெளியே போனதுடைய விளைவு தன்னுடைய வாழ்க்கையும் இழந்து தேவனுடைய பரிசுத்த சந்ததியை, பரிசுத்தமா இருக்க வேண்டிய சந்ததியை, கர்த்தருக்கு உகந்த ஒரு பாத்திரமாக இருக்க வேண்டிய ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கை அசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்தாள். அந்த தெய்வ மனுஷனாகிய யாக்கோபை வேதனை, மிகவும் வேதனைக்குள்ள கொண்டு வரான். அந்த மனுஷன் யாரிடத்துல பேசாமல் மௌனமாய் இருந்தார் தன் மகன்கள் வர வரைக்கும். அவர் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. பிறகு அவளுக்கு இருந்தாங்க இல்லையா மீதி இருக்கிற சகோதரர்கள், அவர்களுடைய ரேஜ் எப்படி வந்ததுன்னு பாருங்க பின் வரும் வசனங்களை.
எங்களோடே வாசம் பண்ணுங்கள், தேசம் உங்கள் முன்பாக இருக்கிறது, இதிலே குடியிருந்து வியா
என்டைசிங், சொத்து, நிலம், ஆஸ்தி எல்லாமே காமிச்சு பரிசுத்தமானுடைய காரியத்துல அசுத்தத்தை வைக்கிற மாதிரி ஒரு என்டைசிங். இது யாருடைய வேலை? சத்ரு. அவன் என்ன காமிச்சான்? தேவனுடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பட்டணத்தை முழுவதும் உலகமெங்க காமிச்சு நீ என்னை வணங்கிக்கோ, இது எல்லாத்தையும் நான் உனக்கு கொடு. தேவன் சிருஷ்டித்த அனைத்தும் சாத்தான் அவனுக்கு காண்பித்து நீ என்னை வணங்குன்ற மாதிரி இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்க இங்க இருந்துருங்க. அவர் போக வேண்டிய இடம் எங்க? தன்னுடைய ஸ்தானத்துக்கு போக வேண்டிய யாக்கோபு அங்கிருந்து அப்படியே டீவியேஷனுக்காக என்டைஸ் பண்றாங்க. பாருங்க, பின் வசனத்தை பாருங்க.
தேசம் உங்கள் முன்பாக இருக்கிறது, இதிலே குடியிருந்து வியாபாரம் பண்ணி பொருள் சம்பாதித்து அதை கையாண்டு கொண்டிருங்கள் என்றான். சீகேமும் அவன் தகப்பனையும் அவள் சகோதரனையும் நோக்கி, உங்கள் கண்களில் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும், நீங்கள் என்னிடத்தில் எதை கேட்டாலும் தருகிறேன்.
இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா போட்டிருக்கு பன்னெண்டாவது வசனம். Ask me ever so much dowry and the marriage gift I will give according to what you tell me. Only give me the girl to me to be my wife. இன்னைக்கு எத்தனை குடும்பத்துல பெண்களை தங்களுக்கு எடுக்கணும்னா டௌரி வாங்குறாங்க.
அது இன்டைரக்டா மாப்பிள்ளையை வித்து போடுறதுக்கு தான் அடையாளம். அவன் அடிமையாகிறான். ஆதியிலே ஆபிரகாம் வந்து தன் மகனை திருமணம் பண்றதுக்காக எலியேசர்கிட்ட அனுப்பும்போது அவரு கொடுத்து அனுப்புறாரு. கொடுத்து இந்த பெண்ணுக்கு இதெல்லாம் வெகுமதி கொடு. அந்த பெண்ணுக்கு மாத்திரம் இல்ல, முழு குடும்பத்திற்கும். இதுதான் பைபிள் பிரின்சிபல். ஆனா இங்க இருக்கிற பிரின்சிபல் என்ன? இன்னைக்கு சமுதாயத்துல பெண்கள் இடத்துல எத்தனை லட்சம் எத்தனை கோடி அருவருக்கத்தக்க காரியங்கள், வித்து போடுற காரியமா இருக்கு. அந்த பிள்ளை அந்த புருஷன் வீட்டுக்கு வரும்போது சந்தோஷமா வரணும். இது வந்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை. பாருங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சபைக்கு தலைவரா இருக்கிறார். அவர் வந்து சபைய மணவாட்டின்னு சொல்றார். தன்னைத்தானே பலியாய் கொடுத்து மீட்டெடுத்து மணவாட்டி ஆகிய சபைக்காக காத்திருக்கிறார். இந்த மாதிரி ஒரு புருஷன் இருக்கணும். அசுத்தத்துக்கென்றதல்ல, பரிசுத்தத்துக்கென்று நம்ம அழைத்திருக்கிறார் தேவன். பரிசுத்தமாய் காணப்படணும். குடும்பம் பரிசுத்தமாய் காணப்படணும். குடும்ப தலைவர்கள் பரிசுத்தமாய் காணப்படணும். வசனத்தை வாசிக்கும் போது தெரியுது எவ்வளவாக சாத்தான் வந்து அங்க என்டைஸ், தப்பு நடந்துருச்சு, அந்த என்டைஸ் பண்ணி யாக்கோப அப்படியே கொண்டு வரணும். பாருங்க, thank God அந்த மகன்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் இன்டர்ஃபியர் பண்றாரு. இங்க பாருங்க, பதிமூணாவது வசனத்தை வாசிங்கம்மா.
அப்பொழுது யாக்கோபின் குமாரர் தங்கள் சகோதரியாகிய தீனாளை சீகேம் என்பவன் தீட்டுப்படுத்தினபடியால் அவனுக்கும் அவன் தகப்பனாகிய ஏமோருக்கும் வஞ்சகமான மறுமொழியாக, விருத்தசேதனமில்லாத புருஷனுக்கு நாங்கள் எங்கள் சகோதரியைக் கொடுக்கலாகாது.
இன்னைக்கு கிறிஸ்தவ பிள்ளைகள் திருமணம் பண்ணணும்னு பாக்குறாங்க. இதுக்கு முன்னதாக தாங்களே ஒரு மாப்பிள்ளையை தெரிஞ்சுக்கிறாங்க. நான் பெண் பிள்ளைகளை மாத்திரம் தான் நான் இந்த நேரத்துல பேச போறேன். மாப்பிள்ளை தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆம்பளை பிள்ளைங்களை பத்தி பேசலாம். இந்த பிள்ளைங்க என்ன பண்றாங்க, அந்த பையனை கிறிஸ்டியனா மாத்திக்கிற மாத்திக்கிட்டு சபை கொண்டு வர. இதுக்கு முன்பதாக they go in friendship, relationship, etcetera etcetera. ஆண்டவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவசியமே இல்லை தேவ ஜனமே.
ஆண்டவருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நம்ம காத்திருந்து கர்த்தருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் ஏற்ற துணையை கர்த்தர் கொண்டு வருவார். அந்த குடும்பம் கர்த்தரால் கட்டப்படும். அந்த குடும்பத்தின் சென்டர் யார் இருப்பார்? தலைவனாக தேவனே இருப்பார். அந்த குடும்பத்துல தேவன் இருந்தார்னா வறுமை இருக்காது. பிரச்சனைகள் வந்தது ஆபிரகாமுக்கு, ஆனா அவர் சத்தத்தை கேட்டு நிற்கும் போது அந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் எரிய அறியாதபடி போனது. ஈசா கிட்ட சொல்றார் ஆண்டவர், உன் தகப்பன் பஞ்சத்தை கண்டு எகிப்துக்கு போனாரு, நீ போயிடாத, நீ இங்கே இரு, நான் சொல்ற இடத்துல நீ நில்லு, நான் உன்னை ஆசீர்வதி. கீழ்ப்படிந்தார் ஈசாக்கு, விதைத்தார். உலகத்துக்கே பஞ்சம், ஆனால் ஈசாக்கு விதைத்த போது நூறு மடங்கு ஆசீர்வாதம். இதுதான் ஒரு குடும்பம். இங்க என்ன நடக்குது? என்டைஸ் பண்றாங்க, விருத்த சேதம். சோ இந்த இந்த காலத்துல பிள்ளைங்க என்ன பண்றாங்க? அவசர அவசரமா கிறிஸ்டியனா மாத்தணும், சர்ச்சில் போய் அவனை கம்யூனிகேட் மெம்பரா மாத்தணும். இதெல்லாம் செஞ்சு என்ன பண்றாங்க? கட கடன்னு ஒரு கல்யாணத்தை பண்றாங்க. அந்த கல்யாணம் டக்குன்னு போயிடுது. பிறகு ரெண்டு பேர் மனதும் ஒன்றும் இல்லை, டிவோர்ஸ். இங்க என்ன சொல்றாங்க பிள்ளைகள்? விருத்த சேதனம் இல்லாத ஒரு ஜனத்தோட நம்ம எப்படி சம்பந்தம் வைக்கிறது? இது வந்து ஒரு டிசெப்ஷன் தான். பாருங்க, பின்னாடி படிப்போம்.